கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது மேசியாவின் சங்கீதம். சங்கீதம் 22:24 வாசிக்கிறோம். தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமல் இருந்து அவன் கூப்பிடுகையில் அவனுக்கு கேட்டருளினார். தாவீது எழுதின ஒரு சங்கீதத்தில் மிகுந்த ஒரு ஆச்சரியமான ஒரு உன்னதமான அனுபவம் வாய்ந்த சங்கீதம் மேசியாவின் சங்கீதம் என்று அறியப்படுகிறது. இது சொல்லப்பட்ட வசனங்களில் அனுபவம் மேசியாவிற்கு துல்லியமாக பொருந்துகிறபடியால் இது மேசியாவின் சங்கீதம் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதம் எழுதியுள்ள நம்பிக்கையான வசனம் இந்த நாளில் உங்களோடு மிகவும் ஆசீர்வாதமும் உங்கள் விசுவாசத்தை வளர்க்கவும் செய்யும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகம் இல்லை என்பதை உங்களோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உபத்திரப்பட்டுவதை உபத்திரவத்தை அவர் அற்பமாக எண்ணாமல் அருவருக்காமலும் தமது முகத்தை அவனுக்கு மறைக்காமல் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டிருந்தார். சங்கீதம் 22:24 வாசிக்கிறோம். இன்று நாம் அநேக விதத்தில் உபத்திரப்படுகிறோம். ஒருவேளை நம் உபத்திரவத்தை பிறர் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் தேவனைகளை நன்றாய் அறிந்திருக்கிறார். உங்கள் உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணுவதில்லை. அதே சமயத்தில் நம்முடைய உபத்திரவத்தில் நம் சொந்தங்களும் நண்பர்களும் கைவிட்டாலும் கர்த்தர் தம்முடைய முகத்தை மறைக்காமல் இருப்பதாக வாக்கு கொடுக்கிறார். நாம் அவர் நோக்கி கூப்பிடுகையில் நமது ஜெபத்தை ஒருபொழுதும் அசட்டை செய்வதில்லை. இதற்கு சில தொடர்புடைய வசனங்களை நாம் தியானிப்போம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடங்கொள்ளுங்கள் என்றார். உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி யோவானிலே வாசிக்கிறோம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறாமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதிருக்கிற பிரதான ஆசாரியராமே நமக்கு இருக்கிறார். அதனால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்ய கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்திலே சேரக்கடவோம் என்று சொல்லி எபிரேயர் 4:15-16 வாசிக்கிறோம். அதனால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எபிரேயரே வாசிக்கிறோம். அந்தபடியே தேவன் நம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுவதாகவே நம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமையாயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? பிரியமானவர்களே, இந்த நம்பிக்கையின் வசனங்களை நம் உள்ளத்தில் ஆளுகை செய்ய ஆவியானவர் கிருபை செய்வாராக. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே மெய்யான தெய்வன் நம்முடைய வாழ்க்கையில் இடைப்பட்டு நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார், நமக்கு அரவணைக்கிறார். எப்படியேப்பட்ட சூழ்நிலை மத்தியிலையும் நம்மை பாதுகாத்து நமக்கு அன்பு செலுத்த ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதபடி நீங்கள் நானும் நம்பிக்கையாக விசுவாசமாக வாழ்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.